Hello guys, welcome back to my channel. இது வந்துட்டு நம்மளோட சேனலை ஃபஸ்ட்டு போட போகிற ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. என்னடா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒரு ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனலில் ஏதோ புதுசாக ஒன்று அப்டேட் பண்ண போகிறோம், லாங் வீடியோ ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸுமே இல்லைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கான ஒரு சின்ன அப்டேட் தான் இது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு அவங்க சொன்னது வந்துட்டு நம்ம அவங்க லைஃப்பில் வச்சு கற்பனை பண்ணி பார்க்குறப்ப எனக்கு அது ஒரு மாதிரி கரெக்டாக அது அந்த லைனில் கொண்டு போக முடியல. இப்போதான் நான் நல்லா யோசிச்சுட்டு இருந்தேன், இது எதுக்கு அவங்கள வச்சு மீன் பண்ணி சொல்லலாம், நம்மளே கம்பேர் பண்ணிட்டு நம்ம லைஃப்ல நடந்தது மாதிரியே சொல்லலாம். இப்போதான் இதை நம்ம வந்துட்டு நல்ல ஒரு லெவலில் எடுத்துகிட்டு போகலாம். அதனால அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். சரி ஓகே சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த அந்த பொண்ணு லைஃப்ல நடந்தது நம்ம லைஃப்ல நடந்ததை நான் நம்ம லைஃப்ல நடந்ததா நினச்சிட்டு நான் உங்ககிட்ட அந்த ஸ்டோரியை சொல்ல போறேன். இதுக்கான அப்டேட் சீக்கிரமா வந்துருங்க. நான் கரெக்டான டைமிங் இல்லை, ஃபுல்லாக சவுண்ட்ஸ் வீட்டில் எல்லாரும் இருந்துகிட்டே இருக்காங்க, அதை எடுக்க முடியல. அது வந்துட்டு ஒரு ரொம்ப கஷ்டமா இருக்கு கைஸ், இப்படி மாதிரிலாம் நடக்குதா அப்படின்னு நினச்சிட்டு இதுக்கான அப்டேட் சீக்கிரமா வரும். நான் இன்னும் அந்த வீடியோவை ஷூட் பண்ண ஆரம்பிக்கல. நான் ரெண்டு மூணு டைம் எடுத்தேன். அடுத்தவங்க லைஃப்ல நடந்ததுனால அந்த எமோஷன்ஸ் நமக்கு கனெக்ட் ஆகலை. அதான் நாங்கள் எல்லாமே கரெக்டாக அதை பேசி கரெக்டாக கனெக்ட் பண்ணி வச்சிட்டோம். சரி அடு அந்த பொண்ணை இன்வால்வ் பண்ணாமல் நம்ம லைஃப்ல நடந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் ஃபேமிலி இன்வால்வ் பண்ணி அந்த ஸ்டோரியை எடுத்துகிட்டு போக போகிறேன். இந்த வீடியோ சீக்கிரமே வந்துருங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோரிஸ் இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்க பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போல்லாம் வீடியோ போடுறோமோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். கண்டிப்பாக நல்லா இருக்கும் கைஸ். அது நான் ரெண்டு மூணு டைம் சொல்லிட்டேன், சும்மா சாதாரணமாக எப்படினாலும் சொல்லிடலாம். இது வந்து நிறைய பேருக்கு அவங்க மைண்டில் எடுத்துக்கணும், இப்படி மாதிரிலாம் இது நடந்திருக்கு, இதெல்லாம் நமக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அதனால அவங்கள நம்ம எப்படி பார்த்துக்கணும், லைஃப்ல இதெல்லாம் பண்ணாதான் கரெக்டாக போவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் கொண்டு வரணுங்கிறதுனால தான் நிறைய டைம் நான் அதை ஷூட் பண்ணுறேன். அது கரெக்டாக வர மாட்டேங்குது. ஓகே கைஸ், சீக்கிரமாக அது எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு அந்த வீடியோ வரும். ஓகே கைஸ், இந்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்ல இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஆட் பண்ணுறேன், அதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது நல்லா இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். Okay, bye guys.